மாலைகள் பூரா வந்து சின்ன மாலைகள் பூரா சின்ன தெய்வங்களுக்கு போடுறது.
இந்த மாலை சரிங்க.
இந்த ரோஸ் மாலை.
மதுரையோட புகழே வந்து மல்லி தான். இங்க பாருங்க, ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கு.
சோர்லைக்கு எல்லாத்துக்கும்.
காமிங்கண்ணே. சரி, மாலை.
அதனால இங்கே என் கரண்ட் போவே போகாது.
நன்றிங்கக்கா.
அக்காவோட எடுக்கிறேன்னு.
ஆ, எடுத்தாச்சு.
அக்காவெல்லாம் எடுத்தாச்சே, போடா.
எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மதுரையில் மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே மல்லிகைப்பூலேருந்து பல வகையான பூக்கள் இருக்குது. அந்த பூ வாங்குறது மட்டும் இல்லாமல் பூ கட்டுற இடமும் இருக்குது. பூ வியாபாரிகள் வந்து மொத்தமாக வாங்கிட்டு போகிறதும் சரி, தனியாக வாங்குறதும் சரி, அதாவது முக்கியமான விழாக்களுக்கு மொத்தமாக வாங்கிட்டு போகிறதும் சரி, இங்கே நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளவு பூ இருக்குது. எல்லாமே வந்து பூ கட்டுறது, பூ வாங்குற இடம் எல்லாமே இருக்குது இங்கே. இது பேர் என்னதுங்க? என்ன ரோஸு? இதழ் ரோஸா? இதெல்லாம் ஒன்று எவ்வளோப்பா? 300 ரூபாவா? சரி சரி. ஒரு கட்டு வந்து 300 ரூபான்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல. எங்கேருந்து வர்றது? ஆ, ஒசூர்ல இருந்து வர்றதான். இங்கே இருக்கிற லோக்கல் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. அருமையாக இருக்குது. ஆ சொல்லுங்க. ஆ, பட்டன் ரோஸ் இது. இது இது ரெண்டும் பட்டன் ரோஸ். இது செவந்தி அப்படிங்களா? கிலோவா? கிலோ கணக்கு. கால் கிலோ 50 ரூபாயா? இதெல்லாம் ரோஸுங்க.
அந்த பண்டல்ல பாத்தீங்களா அந்த ரோஸ் தான்.
அதான் ஒன்று எவ்வளோ?
பீஸ் 15 ரூபா, 20 ரூபா.
சரி சரி. இதெல்லாம் பூலாம் எங்கேருந்துங்க வருது? எல்லா பூவும்
மதுரை மாவட்டத்தில் எல்லாம் வாடிப்பட்டி, சோழவந்தான், எல்லா இடத்துலையும் இருந்து
வாடிப்பட்டி,
குடைரோடு, நிலக்கோட்டை, வாடிப்பட்டி, நிலக்கோட்டை, முர்ரோடு, ஒசூர், புளியானத்தம்,
வருது.
ஆ
செந்தூர், கூடலூர், எல்லா பக்கத்துலேருந்து வருது.
கூடலூர். சூப்பருங்க. நிறைய இடத்துல இருந்து வருது. மதுரையை சுற்றி இருக்கிற எல்லா கிராமத்துல இருந்து வரும்.
எல்லா பக்கம் வருது. எல்லா கிராமம் மேலூர்லேருந்து வரும், ஒத்தக்கடையிலேருந்து வரும், இங்கிட்டு மானாமதுரையிலேருந்து, காரியாபட்டி.
சரி சரி. அங்கேருந்து இங்கேயே வந்து பர்ச்சேஸ் இங்கேயே வந்து கொடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம்,
இல்லை நீங்கள் போய் அங்கே போய் மொத்தம் இது பண்ணு இங்கே.
இங்கே வந்துடும். நம்மளும் எடுத்துகிட்டு வருவோம். அங்கேருந்து ஒசூர்லேருந்து வருது, ராயக்கோட்டையிலேருந்து வருது, எல்லா பக்கத்துலேருந்து வருது.
சரி சரி சரி. சூப்பருங்க.
இங்கேருந்து எல்லா பக்கமும் போதும்.
இதெல்லாம் என்ன மாதிரிங்க பாக்கெட்டில் போட்டிருக்கீங்க?
1 கிலோ பாக்கெட்டு
இது வந்து யார் வாங்கிட்டு போவாங்க? யார்?
வியாபாரியை வாங்கிட்டு போவாங்க, வியாபாரி வாங்கிட்டு போவாங்க.
சம்சாரி வாங்கிட்டு போவாங்க, வீட்டுக்கு வாங்கிட்டு போவாங்க, அனைவரும் வாங்குவாங்க.
சரி, அருமைங்க. இது ஒரு கவர் எவ்வளோங்க?
ஒரு பாக்கெட் வந்து 1 கிலோ.
ஆஹா.
200, 180.
இதெல்லாம் என்ன பூவுங்க?
ஒயிட் அரளி.
ஒயிட் அரளி.
ஒயிட் அரளி, இது ரோஸ் அரளி, இது ரெட் அரளி.
அரளி, அரளிப்பூ. இதெல்லாம் எங்கேருந்துங்க வருது அரளிப்பூ?
ரெட் அரளி. இது நிலக்கோட்டை.
நிலக்கோட்டை.
நிலக்கோட்டை, குறும்புவட்டி, மல்லம்பட்டி, அழகாபுரி.
சரி சரி, சிறப்புங்க.
கொடை ரோடு.
இதெல்லாம் மல்லிங்க, மதுரை மல்லி.
நந்தியாவட்டம்.
ஐயோ, மல்லி இல்லையா?
நந்தியாவட்டம்.
நந்தியா வட்டமா?
ஆமாம்.
இது எங்கேருந்துங்க வருதுயா?
இது வந்து ஒசூர்லேருந்து வருது.
ஒசூர்.
ஒசூர், ராயக்கோட்டை, வேலூர்.
ம், சரி சரி சரி. இது வாசம் இருக்காதா?
வாசம் இருக்காது.
நந்தியா வட்டன்றது வாசம் இருக்காது. இது எதுக்கு? இது மாலைக்கு போடுவாங்களா?
டெக்கரேஷனுக்கு, மாலைக்கு, சோர்லைக்கு, எல்லாத்துக்கும்.
அந்த மாதிரி. மல்லிப்பூக்கு சக்கலத்தியா? பார்த்தா மல்லிப்பூ மாதிரி தாங்க இருக்குது. நான் முதல்ல மல்லின்னு தான் நினச்சிட்டேன். நம்மளுக்கு ஓ காம்பு.
இது வாசம் இருக்காது, வாசம் இருக்காது.
ஓ மல்லி. இந்த இது என்ன சொன்னீங்க, என்ன பூ?
நந்தியாவட்டம்.
நந்தியா வட்டத்துக்கு வந்து காம்பு இந்த நீளமாக இருக்குது, இந்த மாதிரி நீளமாக இருக்குது. காம்பு கம்மியாக இருக்கும், அதுதான் வந்து வித்தியாசம். பரவாயில்ல.
டெக்கரேஷன், அலங்காரம்.
மல்லிகைப்பூக்கு சக்கலத்தின்ட்டாரு. சூப்பருங்க.
நன்றி.
உங்கள் பேருங்க?
என் பேர் மணிகண்டன்.
மணிகண்டன். நீங்கள் எவ்வளோ வருஷமாக பூ தொழில் பண்ணுறீங்க?
நான் ஒரு 13 வருஷமா.
13 வருஷமா.
சம்சாரி நான்.
ஆ, அப்படிங்களா?
சம்சாரி அண்டு வியாபாரி.
ஆ, சம்சாரினா என்ன, வியாபாரினா என்னங்க? தெரியாதனால.
சம்சாரினா இந்த தோட்டத்துலேருந்து எடுத்து வந்து வியாபாரம் பண்ணுறது.
ஆ, விவசாயி.
விவசாயி.
ஆ, அப்படிங்களா?
விவசாயி.
மாசு. சரி சரி சரி.
ஏன்னா நமக்கு வந்து சம்சாரிட்டு வந்து நம்ம டைரெக்டாக வாங்கிட்டு வந்து வியாபாரம் பார்த்துக்கிறது.
ம். ஓ சரி சரி, அருமைங்க.
ரெண்டும்.
சம்சாரி கம் வியாபாரி.
அப்படி அருமை.
ரெண்டும்.
எதுவும் இங்கே எதுவும் சங்கம் மாதிரி இருக்கா?
அது பெரிய சங்கம் இருக்கு.
சரிங்க.
சங்கம்.
நம்ம நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் மேலே இருக்கு, எதாக இருந்தாலும் அனுப்புங்க.
ஆ, குமார் அவர் பேர். ஊட்டி ரோஸ் வியாபாரம்னு போட்டிருக்காரு. இவரை தொடர்பு கொள்ளலாமா? நன்றிங்க.
கிலோ 800 ரூபா.
800 ரூபா. ஆனால் மல்லி வந்து 4000.
4000 ரூபா.
எதுங்கம்மா?
அரும்புல்.
அருகம்புல்.
வாங்க.
அருகம்புல் எதுக்கு? அருகம்புல் எதுக்குங்க யூஸ் கொடுப்பாங்க?
விநாயகருக்கு ஜூஸ் போட்டு கொடுப்பாங்க.
விநாயகருக்கு ஜூஸ் போடுறதுக்கும். ஆ, சூப்பர். ஆ, ஆமாம் ஆமாம்.
10 ரூபாய்க்கு.
எவ்வளோங்கம்மா? எப்படி கொடுப்பீங்க? ஒரு கிலோவா? கிலோ கணக்கா?
கிலோ கணக்குலையும் கொடுப்போம், 10 ரூபா 20 ரூபாய்க்கு கொடுப்போம்.
சரி சரி.
10 ரூபாய்க்கு கேரி பையிலையா?
அப்படி மொத்தமாகவும் கொடுக்குறாங்க. அருகம்புல்.
ஆ
துளசி. துளசி எவ்வளோங்க? 40 ரூபா. எப்படி கொடுப்பீங்க? கிலோ கணக்கு 40 ரூபா. இது முல்லை 200.
வாங்க, பையன் வேணும்னா வாங்கி புது பூ 3 நாள் வச்சுக்கலாம்.
3 நாள் வச்சுக்கலாமா? சரி.
60 ரூபாண்ணே, 80 ரூபாண்ணே.
என்னதுண்ணே
50 ரூபா, 50 ரூபா.
இது? என்ன பூனு?
மெட்ராஸ் மல்லி, மெட்ராஸ் மல்லி.
மெட்ராஸ் மல்லி. நந்தியாவட்டையா அதுதான்?
நான் அந்த இடம் கிடையாது, அந்த இடம்.
இது வந்து மெட்ராஸ் மல்லியா? 50 ரூபா கிலோ. 50 ரூபாயாண்ணே?
கிலோ 500 ரூபா.
கிலோ 500 ரூபாயா? 50 ரூபா. நீங்கள்
150 ரூபா.
150 ரூபாயா? சரி சரி.
மறுபடியும் அங்கிட்டு உள்ள போகணும்.
கா கிலோ 50 ரூபா. இது கிலோ கணக்கில் கொடுக்குறாங்க. இங்கே ரோஸும் இருக்கிறது. 2000 அந்த தானே கொடியா இருக்கு. இதுனே மெட்ராஸ் மல்லியா இது?
ஆமா, உட்காந்துருங்க.
எவ்வளோண்ணே மல்லி?
2000 1 kg.
1 kg 2000 சொல்லிட்டாரு நச்சுன்னு. எங்கேருந்து வர்றதுண்ணே மல்லிலாம்? ஓ, செக்கானூரணி. செக்கானூரணி, செக்கானம்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து வருது. மதுரையோட புகழே வந்து மல்லி தான்.
பார்த்தீங்கன்னா மல்லி தான் வந்து மதுரை மாவட்டத்திலே கிங்கு.
ஆ
அந்த மல்லிகைப்பூ மலர்ந்துருச்சுன்னா தெருவுலையும் கிடைக்கும், குப்பையிலும் கிடைக்கும்.
ஆ
அதே இது விலை ஏறிடுச்சுன்னு வச்சுங்க, தங்கத்தை கூட வாங்கிடலாம், மல்லிகைப்பூ வாங்க முடியாது.
அப்படி. ஆ
ஏன்னா ஒரு கல்யாண விஷயத்தை எடுத்துக்கிட்டா மல்லிகைப்பூ தான் மெயின்.
கரெக்டு.
ஒரு காது குத்து விஷயம் எடுத்துக்கிட்டா மல்லிகைப்பூ தான்.
பேருண்ணே?
என்னுடைய பேர் வந்து சுடலையாண்டி வேப்பமுத்து பால்பாண்டி. நான் மதுரை மாவட்டத்திலிருந்து பூ மார்க்கெட்டிலிருந்து கட்டுப்பு வியாபாரம் செய்து கொண்டு வருகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் மல்லிகைப்பூ யார் எதிர்பார்க்காத விலைகள் ஏறிவிட்டன. ஏனென்றால் வேர்ல்டு அளவில் உலக முகூர்த்தம், அதிகமான முகூர்த்தங்கள், அதிகமான விசேஷங்கள் நடப்பதனால மல்லிகைப்பூ ரொம்ப வருத்தாக காணப்படுகின்றன.
ம்
அது மட்டும் இல்லாமல் விஷயங்கள் அதிகமாக இருக்கனால 2000 ரூபா போகின்ற மல்லிகைப்பூ இன்றைய மதுரை மாவட்டத்தில் 5000 ரூபா போய் கொண்டிருக்கின்றன.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் மல்லிகைப்பூ மதுரை மாவட்டத்தின் மிக முக்கியமான பூக்கள், பூக்கள் மிகச் சிறந்த பூக்கள்.
ம்
பிச்சிப்பூ, முல்லைப்பூ மதுரை பூக்களின் ஒரு தளஞ்சிறந்த பூக்கள். இது வந்து மல்லிகைப்பூக்கு அடுத்து 10 லட்ச ரூபா புடவை வாங்கிடலாம், 50 லட்ச ரூபாய்க்கு நகை வாங்கிடலாம். ஆனால் ஒரு முழம் பூ இல்லைன்னா பெண்ணுக்கு தலையை ஓரம் ஒதுக்கி விட்டுருவாங்க. அதனால முக்கியம் பெண்களுக்கு அதிகமான ஒரே ஒரு பூக்கள் மதுரை மல்லி, ரொம்ப சிறந்த மல்லி.
அடிச்சிங்க.
நன்றி, வணக்கம்.
நேற்று மல்லி எவ்வளோங்க இருந்துச்சு?
நேற்று மல்லி 5000 ரூபா, இன்னைக்கு மல்லி 2500 ரூபா.
ஆ, ஏன்னா இவ்வளோ சேஞ்சு?
நேற்று மூர்த்தத்துக்காக இன்னைக்கு வித்துருக்கு. நேற்று முகூர்த்தம்னாலே நல்லா வியாபாரம்.
அவ்வளோ ரேட்டு டிஃப்ரென்ஸு. சரி சரி சரி, நன்றிண்ணே. அம்மா, ஆ, இது என்னதும்மா?
கோழிப்பூ.
கோழிப்பூ. இது எதுக்கு போடுவாங்க?
மாலைக்கு கட்டுவாங்க.
மாலைக்கு கட்டுவாங்க. என்னென்ன மாலைக்கு கட்டுவாங்கம்மா?
எந்த மாலைக்கும் வைக்கலாம்.
ஆ, சரி சரி. கோழி பூன்னு சொல்கிறாங்க. இது எங்கேருந்துமா வருது இந்த பூ?
தோட்டத்தில் போட்டு கொண்டு வருவோம்.
ஏ, அதான் எந்த ஊர்?
முதல்ல குளம் கண்ணனூர்.
ஆ, எங்கே இருக்குது இதெல்லாம்?
முதல்ல குளம் கண்ணனூர்.
பக்கத்தில் ஏதாவது பெரிய ஊர்?
செக்கானூரணி பக்கம் இருக்கு.
செக்கானூரணி பக்கத்தில் வர்ற கோழி கொண்டை.
ஆ ஆ கோழிக்கண்டை.
நல்லா அருமையாக இருக்குது. இது வந்து பெரிய மாலையில் கட்டி சேர்த்து கட்டுவாங்க. இதெல்லாமா?
இதுவும் செக்கானூரணி பக்கம் தான் இருக்கு.
இது பேர் பச்சை கொலை.
பச்சை குளம்.
இதுவும் மாலையோட சேர்த்து கட்டுறது.
ஆ ஆ இதே நிறையா மாலை.
இதெல்லாம் எப்படி அளவு கொடுப்பீங்க விற்கிறது?
கிலோ 40 ரூபா, 50 ரூபா. நேற்றெல்லாம் 120 ரூபா வந்துச்சு. இன்னைக்கு கூட
ஓ, விசேஷ நாள்னா கூட இருக்கும். சரி சரி.
இன்னைக்கு 50, 80 ரூபா வந்துச்சு.
ஆ, நேற்று 80 ரூபா, இன்னைக்கு?
நேற்று 120, இன்னைக்கு 80.
நேற்று அப்பா. ஆ, சரி சரி. எவ்வளோங்க கிலோ? 2000. நேற்று எவ்வளோங்க இருந்துச்சு?
3000, 4000.
அவ்வளோ ரேட்டு இருந்துச்சு.
2000 யாரும் கேட்கல, 2000 சொல்லிட்டு 18 ரூபா கொடுங்க. 18 ரூபானா உன்னை தவிர யாருக்கும் இல்லை.
நந்தியாவட்டத்தில் மாலை கட்டுறாரு. ஐயா, உங்கள் பேர் என்ன? பாலமுருகன். அருமையாக கட்டுறாரு பாருங்க. மதுரையில் அந்த மல்லியாக இருக்கட்டும், இல்லை பூ கட்டுறதா இருக்கட்டும், அம்சமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பூ மட்டும், மல்லிகைப்பூ மட்டும் இல்லை, பூ கட்டுறதே அழகு. அப்படியே பூ கட்டுறதெல்லாம் பாருங்க, இங்கே உள்ள அட்டகாசமாக கட்டுறாங்க. உங்கள் பேர் என்னதுமா?
என் பேர் கண்ணாத்தாள்.
கண்ணாத்தாள். எந்த ஊருமா நீங்கள்? உங்களுக்கு?
மணலூர்.
மணலூர். எங்கே இருக்குது பக்கத்தில்?
மடப்புரம் போகிற வழி.
மடப்புரம் போகிற வழி, சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்டு. ஆ, சூப்பர்.
சிவகங்கை மாவட்டம்.
எப்போ நீங்கள் எவ்வளோ வருஷமாக பூ கட்டுறீங்க?
நாங்கள் இப்போ ஒரு 30 வருஷமா.
30 வருஷமாக கட்டுறீங்க. பாருங்க, பூ எப்படி கட்டுறாங்க பாருங்க. சூப்பராக கட்டுறாங்க. மதுரையில் அந்த பூ கட்டுறது தான் அழகு. பூவோட இது என்ன கல்யாணத்துக்கு கொடுக்க போகிற மாலையானே?
கல்யாணம் பண்ணி.
கல்யாண மாலை அழகாக கட்டுறாங்க. சூப்பர். அப்படியே அந்த மாலையை கொஞ்சம் காமிங்கண்ணே. இந்த கட்டின மாலையை கொஞ்சம் தூக்கி காமிங்க. அது ஒரு சைடு கட்டியிருக்காங்க. இதை வந்து கட்டி அந்த பக்கம் முடிச்சதுக்கப்புறம் சேர்ந்து கட்டுவாங்க. உங்கள் பேர் என்ன? சிவகுமார். இது
யாகசாலை போடுவோம்ல, யாகம் வளர்க்குறது கும்பம்.
ஆமாம்
கும்பத்துக்கு போடுற மாலை.
ஆ, அப்படிங்களா?
கும்பத்துக்கு போடுற மாலை.
இது வந்து கோயிலில் இருக்கிறவங்க வாங்கிட்டு போவாங்களா?
கோயில் இல்லை, கோயில் மாலை தான். யாகம் வளர்க்குறது.
ஆமாம்மா.
கும்பம் வைப்பாங்கல்ல, அந்த கும்ப கவசத்துக்கு போடுறது.
ஆ சரிங்கம்மா. ம் சரி.
நம்ம மதுரை மீனாட்சி தெருலேயே வச்சுருக்கோம்.
ஓ, மாலை கட்டுற இடம் அற்புதமாக இருக்குது. சூப்பராக கட்டுறாங்க. மதுரைக்கு அழகே வந்து மல்லி. அந்த மல்லியை மட்டும் இல்லை, இந்த மாலை கட்டுறதும் அழகு. எங்கேருந்து வருது?
தருமபுரி மாவட்டம் தொப்பூர்ல.
தருமபுரி மாவட்டம். இதெல்லாம் எங்கே என்னதுங்கக்கா?
இது வில்வம், வில்வேலை, வில்வேலை.
ஆ ஓ, பில்வ இலை. இது வந்து மாலைக்கு கட்டுறதுங்களா?
சிவனுக்கு உகந்தது. மாலையாகவும் போடுவாங்க, சும்மாவும் போடுவாங்க.
அப்படிங்களா? சரி சரி சரி. இது துளசி.
இது துளசி.
ம் சரி. எங்கேருந்துங்க வருது?
இது கம்பம், தேனி.
அப்படிங்களா? சரி சரி.
சார் செல்வம் சார்.
செல்வம், எவ்வளோ வருஷமா பூ கட்டுறீங்கண்ணே?
செல்வம். நான் ஒரு 20 வருஷமா பூ கட்டிக்கிறீங்க சார்.
அப்படிங்களா? உங்களுக்கு எந்த ஊருங்க?
ஆமாம், நான் வந்து மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு மாடு பிடிக்கிறோம்ல, அந்த ஊர்.
ஆ, அந்த ஊர்.
ஆ, செல்வம்.
செல்வம். நான் நேற்று அலங்காநல்லூர் தான் போயிருந்தேன்.
கருப்பசாமி.
கருப்பசாமி.
ஆமாம்.
சரி சரி. எவ்வளோ வருஷமா நீங்கள் பூ கட்டுறீங்க?
நான் கிட்டத்தட்ட வந்து எனக்கு வந்து நான் 10th முடிச்சுட்டு அதுலேருந்து ஒரு 30 வருஷத்துக்கிட்ட நான் இந்த பூக்கடை தான் இருக்கேன்.
சரி சரிண்ணே.
நம்மளுக்கு இதுதான் தொழில்.
ஓ சரி சரி. இது என்ன கட்டுறீங்கண்ணே இப்போ?
இதை வச்சு இப்போ போடுறது வந்து நிலமாலைக்கு கொஞ்சம் ஆஸ் பண்ணிக்கிருக்கேன்.
ஆ, அந்த மாலைக்கு கீழே கட்டுற அந்த குஞ்சம்னு சொல்கிறது.
கீழே உள்ள கொஞ்சம் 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 தொங்குறது
ஆ சரி சரிண்ணே. அது பேர் என்ன மாலை? நிலமாலையா?
நிலமாலை.
அது எதுக்குண்ணே பயன்படுத்துவாங்க அந்த நிலமாலைன்றது?
அதாவது வந்து வீடு பால் காய்ச்சறதுக்கு
நிலம் வைக்கிறாங்க வீட்டுக்கு பால் காசு.
ஆமாம்.
அதுக்கு வந்து அதை சரி பண்ணுறது.
ஓ சரி சரி. அலங்காநல்லூரில் இப்போ புது ஸ்டேடியம் ஒன்று கட்டுறாங்க.
ஆமாம்
ஆனால் ஏற்கனவே கட்டின ஒரு இடம் இருக்குது, எப்பவுமே நடக்கிற இடம் இருக்குது.
ஆமாம், இருக்கு. ஆமாம்,
இப்போ புது ஸ்டேடியம் கட்டுறது உங்களுக்கு விருப்பமா இல்லையா?
அதெல்லாம் எங்களுக்கு விருப்பம் தாங்கய்யா அது.
எதனால?
அதெல்லாம் ஏன்னா பழசு பழசு வரையும் நடக்கும்,
ஓ, அதை நிப்பாட்டெல்லாம் போகிறது இல்லையா?
அது நிப்பாட்ட மாட்டாங்க எப்பயுமே.
ஓ சரி.
இது வந்து புது இப்போதைக்கு கட்டியிருக்காங்க.
ஆ
இது வந்து அரசாங்கம் பார்த்து என்ன முடிவு எடுக்குதோ அதே நம்ம வந்து செயல்படுத்த முடியும்.
சரி. அங்கே இருக்கிற மக்கள்லாம் ஆதரவாக இருக்காங்களா?
இதை அது மக்கள் எல்லாமே ஆதரவாக இருக்காங்க, அதனால் ஒன்றும் கிடையாது.
அப்படிங்களா? சரி சரி சரி.
ஆ, மக்கள் எங்களுக்கு பாதுகாப்பு, எங்கள் ஏரியா கொஞ்சம் டெவலப் ஆகும்.
மாநகரவாசி மக்களுக்கு பாதுகாப்பு.
அப்படிங்களா?
ஆமாம், அதுக்காக தான், அது வேறு ஒன்றும் கிடையாது.
சரி சரி சரி.
ஆ,
பூ வியாபாரி செல்வம் அவங்க சொல்கிறாங்க, அலங்காநல்லூர்காரரு, அங்கே ஸ்டேடியம் இருக்கட்டும் அப்படின்றாங்க. மகிழ்ச்சி. ஆனால் அதுக்கு வந்து கலைஞர் பேர் வைக்கணுன்றாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து நான் இது வந்து இது ரொம்ப தவறு. அதெல்லாம்
வீர விளையாட்டுக்கு வந்து கலைஞர்,
தேவையா?
வீர விளையாட்டுக்கு வந்து கலைஞர் தேவையில்லை, கிடையாது, தேவை கிடையாது.
தேவை கிடையாது. ஆ சரி. அதுக்கு வந்து நம்ம மதுரை பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படிலாம் வைக்கலான்றாங்க.
அது பொதுநலவாதிகளை வைக்கலாம்,
அது ஓகேவா? ஆ
அதாவது வந்து அரசு வீர விளையாட்டு, அதாவது வந்து அரசு வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு மைதானம்னு வச்சாலே போதும்.
அரசுக்கு வைக்கலாம், அரசு வீர விளையாட்டு மட்டும் வைக்கலாம். ஆ, இது வந்து கலைஞர் கலைஞரை வந்து இது பண்ணிக்கிறதா கலைஞர்லாம் அது தேவை கிடையாது.
ஆ அதுக்கும் கலைஞருக்கும் சம்மந்தம் இல்லைன்றீங்க.
சம்மந்தமே கிடையாது.
ஓ சரி சரி
ஏடிஎம்க்கு அவருக்கு என்ன இருக்கு? அதனால ஒண்ணுமே இல்லை. அவர் நாட்டு முதல்வர், அதனால ஒன்றும் இல்லை. இது அரசுன்னு கூட வச்சுட்டு போயிடலாம். அதுக்கு இதுதான் பொதுவானது.
சரி சரி, கண்டிப்பாக.
அது என் பேர் விக்னேஷ்.
உங்கள் பேருங்க? விக்னேஷ். விக்னேஷ், என்ன மாலை வச்சிருக்கீங்க?
இது பேர் வந்து மதுரையில் வந்து கும்தா மாலை.
ஆ, கும்தா மாலைன்னு சொல்கிறாங்க.
கும்தா மாலை.
அவர் நிலமாலைன்னு சொன்னார்.
நல்ல மாலையும் சொல்லுவாங்க. இப்போ கடையில் நாங்கள் வேலை பார்க்குறவங்க சொல்கிறது வந்து கும்தா மாலை.
கும்தா மாலைன்னு சொல்கிறாங்க. இது வந்து வீட்டுக்கு விசேஷத்துக்கு கட்டுறதா இல்லை வேற எதுக்கும் பயன்படுத்துவாங்க?
சாமிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
சாமிக்கும் பயன்படுத்துவாங்க.
இதுவே டபுள் சைடாக போட்டு நிலமாலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டு கதவுகளுக்கு அலங்காரத்துக்கு தொங்க விடுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ சரி சரி. ஓ அருமையாக இருக்குங்க. இது நாங்களாம் அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பிளாஸ்டிக்காக தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஒரிஜினல் மாலையை பார்க்குறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், அவ்வளோ மனம் அந்த ஏரியா ஃபுல்லாக மணக்குதுங்க. அம்சமாக இருக்குது.
எல்லாமே இதில் பூ தான்.
இதுதான் இப்போ கட்டி கொடுத்தாரோ? இது பேர் வந்து குஞ்சோன்னு சொல்கிறாங்க. கட்டி கொடுத்தாங்க, இப்போ ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருக்காங்க. அவ்வளோ மணமாக இருக்குது இந்த மாலையே. ரொம்ப அருமைங்க. இந்த ஒரு மாலை எவ்வளோங்க வரும்?
ஒரு மாலை 1000 ரூபா.
ஒரு மாலை 1000 ரூபாயாம். பரவாயில்ல. சரி சரி சரிங்க. இன்னொரு ரோஸ் மாலைலாம் இங்கே இருக்குது, வரிசையாக இருக்குது. இந்த மாலை
மாலைகள் பூரா வந்து சின்ன மாலைகள் பூரா சின்ன தெய்வங்களுக்கு போடுறது.
சரிங்க.
இந்த ரோஸ் மாலை கருப்பசாமிக்கு போடுறது.
சரி,
இந்த மாலையும் நம்ம சாமிக்கு எல்லா சாமிக்கும் போட்டுக்கலாம் நம்ம.
அப்படிங்களா? ஓ அருமைங்க, அருமை. அப்படியே பிடிச்சி மட்டும் இருங்க, ஸ்டாப் பண்ணாமல். இங்கே பாருங்க, ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கு. அட்டகாசமா இருக்கு பார்க்கறதே. எனக்கு நிலமாலைன்னு சொல்றாங்க, இல்லை கும்தா மாலைன்னு சொல்றாங்க. அருமையா இருக்கு. மதுரையில் இந்த மாட்டுத்தாவணியில் பூக்கடை வந்து அருமையாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லது ஒரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அதனால இங்கே என் கரண்ட் போகவே போகாது.
மதுரையில் கரண்ட் கட்டுனாங்க, இங்கே ஃபுல் கரண்ட்டோட இருக்காரு நம்ம தலைவர். ஆ சூப்பர்ண்ணே. ஆ கலக்கிட்டீங்க.
நல்லா எடுண்ணே.
பாப்பா இங்க வாடா, மல்லிகை பெண்மா பிச்சி பெண்மாமா?
நன்றிங்கக்கா.
அக்காவோட எடுக்கிறேனே.
ஆ சரி. ஏய் அக்காவெல்லாம் எடுத்தாச்சே, போடா.
ஆ எடுத்தாச்சு.